அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் கதைக்க இருக்கிற விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், இனவாத திசையை காட்டிய திசை காட்டி. ஆம், அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலே வடக்கு மாகாண மக்களை, குறிப்பாக யாழ்ப்பாண மக்களை மிரட்டி இருக்கின்றார். தொடர்ச்சியாக தமிழ் சொலிடாரிட்டி சொல்லி வருகிறது, என்பிபி என்ற பெயரில் இருக்கும் ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவும் அவரது ஜேவிபி கட்சியும் ஒரு இனவாத கட்சி என்பதை சொல்லி வருகின்றோம். இதுவரை இவர்கள் இனவாத முகமூடியை தமக்குள்ளே மூடி வைத்திருந்தார்கள். நேற்றைய தினம் அவர் சொல்லிய ஒரு வார்த்தையின் மூலம் அந்த இனவாத முகமூடி கழண்டு இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், தெற்கிலே இருக்கின்ற மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். வடக்கு மக்கள் அதற்கு எதிராக வாக்களித்தால் தெற்கில் இருப்பவர்களின் வெறுப்பினை சம்பாதிக்க வேண்டி வரும் என்று சொல்லியிருக்கின்றார். இலங்கையில் இதுவரை காலமும் இருந்து வருகின்ற பிரச்சனை, அதாவது வடக்கில் இருக்கின்ற மக்களுக்கும் தெற்கில் இருக்கின்ற மக்களுக்குமான அரசியல் பிரச்சனைகள் என்பது வெவ்வேறானவை. அவை இரண்டையும் ஒரே தட்டிலே பார்க்க முடியாது. வடக்கில் இருக்கின்ற மக்கள், அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் பேசும் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நீங்கள் நிறைவேற்றாமல் ஒட்டுமொத்த இலங்கைக்கான பொருளாதார அபிவிருத்தியை செய்ய முடியாது. ஜனநாயக உரிமைகள் எங்கெங்கு செழிப்பாக இருக்கின்றதோ அங்குதான் வளர்ச்சியானது சாத்தியப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் மாற்றம், ஊழலின்மை, வளர்ச்சி, அனைவருக்குமான ஸ்ரீலங்கா என்ற வெற்று கோஷங்களுடன் வந்து கொண்டிருக்கும் ஜேவிபி தனது இனவாதத்தை தான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் 13 அமல்படுத்துவது என்று சொல்வது ஒரு வெற்று காசோலை. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பு யாருமே அதை செய்ய போவதில்லை என்று நீங்களும் சற்று மாதங்களுக்கு முன்பாக TNAயின், அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களை சந்தித்த பிறகு கொடுத்த நேர்காணலில் நீங்களும் அரசியல் அமைப்பில் இருக்கின்ற 13வது அரசியல் திருத்தத்தை நாங்கள் அமுல்படுத்துவேன் என்று சொல்லியிருந்தீர்கள். அதுவும் வெற்று காசோலையா? ஒளிந்திருக்கும் இனவாதிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்கின்றார். இவர் சொல்கின்றார், சஜித் பிரேமதாசாவின் கட்சியில் பல இனவாதிகள் இருக்கின்றார்கள். ஆம், அவரது கட்சியில் பல இனவாதிகள் இருக்கின்றார்கள். முன்னாள் இராணுவ தளபதிகள் அந்த கட்சியிலே இருந்திருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக இனவாத கருத்துக்களை பழைய காலத்தில் சொல்லியிருக்கின்றார். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். இன்று தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக அவர்களது பாரம்பரிய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு அதிலே புதிதாக விகாரைகள் அமைக்கப்படுகின்றன. அதாவது அந்த கலாச்சார சமநிலை என்பது வந்து மாற்றமடைய செய்யப்படுகின்றது. இந்த பிரச்சனை இருக்கின்றது. தான் பதவிக்கு வந்தாலும் இது தொடரும். தானும் பல சமய பாடசாலைகளையும் பல்வேறு விகாரைகளையும் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கூடிய அதிகாரங்களை வழங்குவேன் என சொல்லியிருக்கின்றார். அனுரா அவர்களே, தெற்கிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களது அனைத்து பிரச்சாரங்களிலும் பௌத்த பிக்குகள் முன்னுரிமைப்படுத்தப்படுகின்றார்கள். நீங்கள் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதாக சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? ஒரு வித்தியாசமும் அல்ல. நீங்கள், எமக்கு தெரியும், நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ் மக்களின் தேசிய கோரிக்கைகளுக்கு எதிராக செயற்பட்ட வரலாறு ஒன்று. தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த இரத்தத்தில் உங்களது பங்கும் இருக்கின்றது. நீங்கள் 13வது அரசியல் அமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட பொழுது அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக ஆயுதமேந்திய உங்களது ஜேவிபியினர் தெற்பகுதியிலே இருக்கின்ற பல புத்திஜீவிகளை கொன்றொழித்தார்கள், தொழிற்சங்கவாதிகளை கொன்றொழித்தார்கள், தமிழ் மக்களை அடித்து விரட்டினார்கள். இது அனைத்தையும் செய்திருக்கின்றீர்கள். அதற்கு நீங்கள் என்றும் மன்னிப்பு கேட்கவில்லை. தொடர்ச்சியாக பௌத்த மதத்துக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் என்ன விதத்திலே மாற்று? உங்களிடமும் IMF-க்கு மாற்றாக ஒரு திட்டம் இல்லை. நீங்களும் இந்த வலதுசாரிய அரசாங்கங்கள் செய்கின்ற அதே வேலையைத்தான் செய்கின்றீர்கள். நீங்கள் முற்போக்கு முகமூடியை போட்டு மக்களை ஏமாற்றி வாக்கு பெற முடியும் என நீங்கள் நம்புகின்றீர்கள். NPPக்கு காவடி எடுக்கும் தமிழ் ஆதரவாளர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒனஸ்டாக சிந்தித்து பாருங்கள். இன்று தெற்கிலே இருக்கின்ற அரசியல் சூழலுக்கு எதிராக வடக்கு மக்கள் வாக்களித்தால் அவர்கள் தெற்கின் மக்களின் கோபத்துக்கு ஆளாக வேண்டும் என்கின்ற துணிப்பொருளிலே ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா சொல்கின்றார். இதுவரை காலமும் தெற்கிலே அரசியல் தலைவர்களும் ஆதரவாளர்களும் வடக்கில் இருக்கின்ற மக்களுக்கு அபிலாஷைகளுக்கு எதிராகத்தான் செயல்பட்டார்கள். அதற்கு நீங்கள் எங்காவது சொன்னீர்களா? அப்பொழுது என்று சொன்னால் நீங்கள் சொல்ல வருகின்றீர்கள் இதன் மூலம் என்னவென்று சொன்னால், தமிழ் பேசும் மக்கள் இலங்கையின் இரண்டாம் தர பிரஜைகள் மாத்திரமே. தெற்கில் இருக்கும் மக்களின் அரசியல் அபிலாஷைகள், தெற்கில் இருக்கும் மக்கள் விரும்புகின்ற அரசியலை நோக்கித்தான் நீங்கள் நகர வேண்டும் என்று சொல்ல வருகின்றீர்களா? எங்களுக்கு விளங்கவில்லை. சில புத்திஜீவிகளும் தமிழ் பேரன்பாளர்களும் இந்த NPPக்கு வாக்கு கேட்டுக்கொண்டு திரிகின்றார்கள். உங்களை எப்படி மக்கள் ஏற்பார்கள்? இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்று சொன்னால், இந்த பெரும்பான்மை வலதுசாரிய அல்லது இடதுசாரிய முகம் பூசிய ஜேவிபி போன்ற கட்சிகள் இலங்கையின் தமிழ் மக்களின் உரிமைக்கான எந்த ஒரு விடயத்தையும் செய்ய போவதில்லை. இன்று தமிழ் மக்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி, இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதுதான். அதற்கு எமது அரசியல்வாதிகளும் எமது செயற்பாட்டாளர்களும் தயாராக இருக்கின்றார்களா என்ற கேள்விதான் எங்கள் முன்னால் எழுகின்றது. வாருங்கள், தொடர்ச்சியாக நாங்கள் உரையாடுவோம்.